தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது பார்க்க போனீங்கன்னா இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி நிறைய மாடல்ஸ், நிறைய வகை வகையான ஒரு டிசைன்ஸ் அண்டு முன்னுக்கு பின்னுக்கு அண்டு கை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ட்ரெண்டிங்கில் வரக்கூடியது என்னன்னா மாடல் தான். இப்போ நிறைய வந்து பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. ஸோ அந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் நம்மளுடைய அந்த லைஃப் ஸ்டைல வந்து மாற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ நம்மளை என்ன வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட மக்கள்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து அந்த லைஃப் ஸ்டைல வந்து மாற்றிட்டு இருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய தொழில், நம்ம டெய்லரிங் தொழில் எடுத்து அதையும் எடுத்துக்கிட்டோம்னா அதையும் அந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாற்றினா மட்டுமே நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து இந்த இந்த லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம தொழிலை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு மறக்க முடியாத ஒரு உண்மையா வந்து நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து உண்மைன்னு சொல்லி நீங்களும் நினைப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோ, அது என்னன்னா padding blouse. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா padding blouse வந்து தைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து padding blouse வந்து மெயினா வந்து வைக்கிற தைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பின் கழுத்தும் சரி முன் கழுத்தும் சரி நல்ல அகலமா நல்ல உயரமா, அதாவது வந்து ரொம்ப டீப்பா நல்லா வந்து ஃபேன்சியா வந்து நெக் வந்து வச்சு போடணும், blouse போடணும் அப்படின்னு சொல்லி விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா padding blouse எப்படி வெட்டுறது, princess cut with padding blouse எப்படி வெட்டுறது அப்படிங்கறத தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறீங்க. இது வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த ஸ்டிச்சிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸை எப்படி சரியான முறையில தைக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த padding blouse எப்படி சரியான முறையில் தைக்கிறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து வீடியோ வந்து வரப்போகுது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம்னு சொல்ல போனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, padding blouse வெட்டுறதுக்கும் நார்மல் blouse வெட்டுறதுக்கும் அதாவது என்ன ஒரு வித்தியாசம்ங்கிற முதல்லயே சொல்லிடுறேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது padding blouse வந்து அதாவது நார்மல் blouse வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வெட்டக்கூடிய மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து வெட்டிடணும். இதுவே வந்து padding blouse அப்படிங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா முன்பகுதி பிளவுஸோட முன்பகுதி மட்டும், அதாவது இந்த ஃப்ரண்ட் தட்டு இருக்கு பாத்தீங்களா, ஃப்ரண்ட் தட்டு, அதாவது நீங்க வந்து அது பிரின்சஸ் Cut வெட்டினாலும் சரிதான், இல்ல நார்மலா வந்து blouse வெட்டினாலும் சரிதான், இந்த ஒரு அந்த ஃப்ரண்ட் பாகத்தை மட்டும் எக்ஸ்ட்ராவா ஒரு ஒரு பாகம் வந்து வெட்டிக்கணும். அதாவது வந்து ரெண்டு லைனிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு, ஓகேங்களா, அடிஷ்னலா நம்ம வெட்டுவோம். அது போக இன்னொன்னு எக்ஸ்ட்ராவா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு பாகம் வந்து வெட்டிக்கணும். இதுதான் வந்து padding பிளவுஸுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடியது. ஸோ இன்னைக்கு வீடியோல princess cut with padding blouse எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சொன்னா மட்டுமே வந்து இது வந்து ஈஸியா வந்து உங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கறதுனால இதை வந்து இந்த பேடிங் பிளவுஸ் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கை இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நாள் அல்லது நான்கு நாள் ஒரு பயிற்சி வீடியோவா போடலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால இந்த சீரீஸ்ல வரக்கூடிய இந்த வீடியோ எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா உங்களாலையும் இந்த இப்ப இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களாலையும் வந்து பாத்தீங்கன்னா பேடிங் பிளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது StitchMasterTamil. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. பேடிங் பிளவுஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூஸ்வலாக நீங்கள் துணி எடுக்கிறத அளவை விட ஒரு முப்பது சென்டிமீட்டர் அல்லது வந்து அரை மீட்டர் அளவுக்கு லைனிங்கோட மெட்டீரியல் மட்டும் அதிகமாக சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து பேடிங்க்கு முன்பாகம் ஒரு பாகம் எக்ஸ்ட்ரா வெட்டணும் அப்படிங்கிறனால அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவைப்படும். இப்போது இந்த ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு inch princess cut with padding blouse cutting இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். முதல்ல நம்ம வழக்கமாக செய்யக்கூடிய விஷயங்கள், ரெகுலராக என்னென்ன விஷயங்கள் பண்ணுவோமோ அதை செஞ்சுக்கலாம். முதல்ல கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ரெண்டாவது முக்கால் இன்ச்சு கீழே இடுப்பு பகுதியில் பிடிமானத்துக்கு ப்ளவுஸோட உயரம் பதினாலரை இன்ச்சு பிடிமானத்தோடு சேர்த்து சொல்கிறேன். அப்போ ஒரிஜினல் வந்து பதினாலு, ஓகேங்களா. இப்போ மார்பு சுற்றளவு ரெடி அளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு அப்படிங்கிறனால அதில் நாலில் ஒரு பாகம் பாருங்கள் ஒன்பதரை இன்ச்சு ப்ளஸ் உள்ள பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு. ப்ளவுஸோட உயரம் பாருங்கள் பதினாலரை. இப்போ பிடிமானத்துக்கு எல்லாம் சேர்த்தது போக எல்லா அளவுகளும் பர்ஃபெக்டாக வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். அதாவது பிடிமானத்துக்கு கீழே மேலே ஷோல்டர் பகுதியில் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸோட ஷோல்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆறே கால் இன்ச்சு வைக்கிறேன். கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு வைக்கிறேன். கழுத்து உயரம் இதில் ஒன்பது இன்ச்சு வச்சுக்கலாம். கீழே வந்து மூன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து மேலே வந்து ஷோல்டர் பகுதியில் கழுத்தோட அகலம் கம்மியாக இருந்தாலும் கீழே வந்து நல்லா வந்து ப்ராடாக அகலமாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால தான் ஆம்கோலோட அளவு ஏழு இன்ச்சு நான் வைக்கிறேன். ஆறே கால் இன்ச்சு மறுபடியும் ஷோல்டரோட அளவு. யூஸ்வலாக இதை நம்ம எல்லா ப்ளவுஸ்லேயும் கட்டிங்க்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோமோ அதை தான் யூஸ் பண்ணுறோம். இப்போது இது வந்து இவங்களோட ஷோல்டர் அளவு நீங்கள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். பட் நான் வந்து இது ப்ளவுஸ்லேருந்து கன்வெர்ட் பண்ண அப்படியே ரெடி அளவு, ஓகேங்களா. இப்போ ஒன்றரை இன்ச்சு மிடில், மேலே மூணு இன்ச்சு, சைடில் ரெண்டே முக்கால் இன்ச். ஸோ இந்த ப்ளவுஸுக்கு உண்டான கை அமைப்பு, கழுத்து அமைப்பு, ஷோல்டர் அமைப்பு எல்லாமே ஸோ இவங்களுக்கு உண்டான அளவு மட்டுமே இது. இதே அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் இருந்தால் நீங்கள் இதே மாதிரி வந்து ட்ரையல் பண்ணலாம். முப்பத்தி எட்டு இன்ச்சி ரெடியாக உள்ள அளவு. ஓகேங்களா? இப்போது இந்த ப்ளவுஸுக்கு உண்டான பின்பகுதி நம்ம வந்து வெட்டியாச்சு. அளவுன்னு பார்க்க போனீங்கன்னா இந்த ஆம்கோல் அளவு, கழுத்தளவு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக ஆல்மோஸ்ட் எல்லாமே கரெக்டாக தான். அதாவது இந்த முப்பத்தி எட்டு முப்பத்தி ஆறுன்னு வரும்போது அந்த அளவில் வந்து எந்த மாற்றமும் நம்ம வந்து அதிகமாக வந்து யோசிக்க தேவையில்ல. உயரம்னு வரும்போது மட்டும் சில பேர் பதிமூணு, சில பேர் பதிமூன்றரை, சில பேர் பதினாலு அந்த மாதிரி வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் இடுப்பு சுற்றளவோ இல்லை மார்பு சுற்றளவோ கொஞ்சம் லூஸு அல்லது வந்து டைட்டு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸுக்கு கை வந்து வெட்டிக்கலாம். கையோட முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன், ரெண்டாவது உள்ள முக்கால் இன்ச்சு பிடிமானம், அதற்கப்புறம் கையோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை இன்ச்சு பிடிமானத்தோடு சேர்த்து சொல்கிறேன். அப்போது பத்து இன்ச்சு கையோட நீளம். ஆம்கோல் ரவுண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். இந்த ப்ளவுஸுக்கு முனிக்கை சுற்றளவு பன்னெண்டு இன்ச்சு, ஆம்கோல் அளவு பாருங்கள் நான் ஏழரை இன்ச்சு வைக்கிறேன். இது வந்து இவங்களோட அளவு. இவங்களுக்கு வந்து உடம்பு அளவு கொஞ்சம் மெலிசாக இருந்தாலும் கூட கையோட அளவு வந்து கொஞ்சம் சத்தாக இருக்கும். அதனால் வந்து இந்த அளவு நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ ஏழரை இன்ச்சு வச்சனால அதில் பாதி மூணே முக்கால், அதுலேருந்து ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணி நம்ம கையோட ஆம்கோல் கையோட ரவுண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கிறோம். திரும்ப அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கரெக்ஷன் பண்ணி ஆம்கோல் அளவு வந்து முன்னாடி கவர் தட்டோட அளவு வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இவங்களுக்கு இப்போது பஃப் ஸ்லீவ் வந்து வைக்கிறோம். பஃப் ஸ்லீவ் அப்படிங்கும்போது ரெண்டு இன்ச்சு அகலம், ரெண்டு இன்ச்சு உயரம். இதை தவிர நீங்கள் கை வெட்டுறதுக்கு வேறு எதுவுமே வந்து நீங்கள் வந்து செய்ய போகிறதில்ல. அதாவது நார்மலாக கை வைக்கும்போது என்ன வந்து நீங்கள் வந்து அளவு வைக்கிறீங்களோ அதை விட ரெண்டு இன்ச்சு வந்து நீங்கள் மேலே அகலம் வச்சு ரெண்டு இன்ச்சு உயரம் வச்சு நீங்கள் வந்து வளர்த்து விட்டுக்கோங்க. ஜஸ்ட் அவ்வளோதான். மிடில் மட்டும் பஃப் வந்து வரும்.
இப்போ வந்து ஆம்கோல் ரவுண்டை வந்து வழக்கமாக நம்ம எப்படி செக் பண்ணுவோமோ அதே மாதிரி செக் பண்ணிக்கலாம். அளவு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து ப்ளவுஸ்லேருந்து எடுத்த அளவு அப்படிங்கிற கன்வெர்ட் பண்ண அளவு அப்படிங்கிறனால நம்ம வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ண புண் அதாவது ஈஸியாக வெட்டுறதுக்கு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதையுமே வந்து யோசிக்க தேவையில்லை. ஸோ ப்ளவுஸ்லேருந்து என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி அளவாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு மேலே கார்டில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போது இது வந்து ஒரு பிரின்சஸ் கட் பிளவுஸ் அப்படிங்கிறனால இதை வந்து நான் நேர் கட்டிங் வந்து போட்டுக்கிறேன். வித் பேடிங் போடுறதுனால ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங்காகவே போட்டுக்கலாம். padding blouse அப்படிங்கும்போது நேர் கட்டிங் தான் அதுக்கு வந்து ரொம்பவே வந்து சரியான ஒரு தீர்வாக இருக்கும். கிராஸ் கட்டிங் வந்து அவ்வளோவா வந்து கரெக்டாக செட் ஆகாது. யூஸ்வலாக இப்போ என்ன நம்ம வந்து மெஷர்மெண்ட் வந்து மார்ஜின் பண்ணுவோமோ அதை வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதற்கப்புறமா ஆம்கோல் சுற்றளவு எல்லாமே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸோட முன் கழுத்தோட உயரம் ஏழு இன்ச்சு. இவங்களோட முன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நேர் கட்டிங் வைக்கிறோம் இல்லையா, அளவை விட ஒரு இன்ச்சு சேர்த்து வைக்கணும். பதினாலரை இன்ச்சு வைக்கிறேன். பதினாலரை இன்ச்சுனா பதிமூன்றரை இன்ச்சு வந்து டேப் மூலியமாக எடுக்கக்கூடிய அளவு ஒரிஜினல் வந்து வரும். ப்ளவுஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணும்போது பதிமூன்று தான் இருக்கும். நம்ம வந்து இப்படி பதிமூன்று அப்படிங்கும்போது நம்ம பதினாலரை இன்ச்சு ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, கீழே பிடிமானத்துக்கு அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம். இப்போது டாட்டோட அளவுக்கு நம்ம வந்து நாலே கால் இன்ச்சு மார்ஜின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் டாட்டோட அளவு. யூஸ்வலாக இந்த மாதிரி பதிமூன்று இன்ச்சுன்னு வரும்போது அவங்களுக்கு கரெக்டாக பத்தரை இன்ச்சில் மேலே பாயிண்ட்டுக்கு வந்து மார்ஜின் வச்சு கீழே வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து டாட் பிடிமானத்துக்கு வந்து வைக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து பின் கழுத்து எந்த மாதிரி வந்து நம்ம ரவுண்டு ஷேப் கொஞ்சம் ப்ராடாக வச்சோமோ அதே போல் முன் கழுத்தும் நல்லா வந்து ப்ராடாக வந்து வச்சுக்கலாம்.
ஸோ பேடிங் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேடிங்கு தான் வந்து எக்ஸாக்ட்லி வந்து நம்ம வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுல தான் வந்து விஷயமே இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக blouse யூஸ் பண்ணும்போது நம்ம பேடிங், அதாவது கொஞ்சம் லூஸ் டைட் வர்ற மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் கூட நம்ம பேடிங் வைக்கும்போது அது வந்து பர்ஃபெக்டாக வந்து அந்த ஃபிட்டிங் வந்து கிடைக்கும். இப்போது ப்ளவுஸோட உயரம் என்ன இருக்கோ அதிலிருந்து நம்ம வந்து பிரின்சஸ் கட் வந்து வெட்டிட்டோம். ஸோ மிடில் வந்து நம்ம டாட்டோட அளவுக்கு வந்து நாலே கால் இன்ச்சு வச்சுருந்தாலும் அதுலேருந்து கீழே மட்டும் ஒரு அரை இன்ச்சு வந்து ஸ்பேஸ் வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி இந்த மாதிரி வந்து வெட்டிக்கணும். இது வந்து நம்ம சைடில் நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய அந்த அந்த பீஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது இதோட கப் சைஸோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பகுதியில் சுருக்கம் இல்லாமல் வந்து கரெக்டாக ஒன்று போல் வர்றதுக்கு இந்த கரெக்ஷன் வந்து நம்ம வந்து பண்ணுவோம். ஓகே, பிரின்சஸ் கட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ மிடில் வந்து நான் சென்டர் டாட்லேருந்து தள்ளி மேலே மிடில் டாட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவங்களோட முன் உயரத்தோட அமைப்பு. முன் உயரத்தோட அமைப்புலேருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஸ்பேஸ் வந்து வளைச்சி விட்டுக்கலாம். வளைச்சி விடுறதுன்னா இப்போ நீங்கள் அதை எப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், அந்த பகுதியை நம்ம வெட்டிட்டோம். அதிலிருந்து நம்ம இப்போது இந்த முன்பாக மார்ஜின் பண்ணும்போது கீழே ஆல்ரெடி நம்ம வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து அரை இன்ச்சு பிடிமானத்துக்கு அண்டு மிடில் பகுதி டாட் பகுதின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, ஓகேங்களா, ரெண்டு இன்ச்சு பகுதி அண்ட் ஆம்கோல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு பிடிமானத்துக்கு, ஒரிஜினல்லேருந்து அரை இன்ச்சு பிடிமானத்துக்கு. இப்போது ஆம்கோலோட ரவுண்டு ஷேப்பு, அதற்கப்புறம் அப்படியே கீழே வந்து ப்ளவுஸோட உயரம் முன்பாகம் பின்பாகம் எப்படி ஒரே அளவில் வருதோ அதை வந்து நேர் நேர் பண்ணிக்கணும். இப்போ சைடில் வரக்கூடியதை இந்த மாதிரி மடித்து போட்டு இதையும் வந்து க்ரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சைடு பகுதி. இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பிரின்சஸ் கட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட்டோட அமைப்பு எப்படி வளைவு மார்ஜின் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி தான். ஓகேங்களா, கீழ் பகுதி, மிடில் பகுதி அண்ட் ஆம்கோல் பகுதி. இதில் வந்து கீழ் பகுதியிலையும், அதாவது ப்ளவுஸோட உயரத்தில் கீழேயும் ஆம்கோல் பகுதியிலையும் அரை இன்ச்சு மட்டும் பிடிமானத்துக்கு இப்போ நீங்கள் வெட்டக்கூடிய இந்த ஸ்பேஸ் வந்து இருந்தால் போதும். பட் நான் சென்ட்ரு டாட் இருக்கக்கூடிய இடத்துல மிடில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்கவுங்க உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். இது வந்து கப் சைஸுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம மாற்றிக்கணும்.
ஸோ அதுதான் வந்து கப் சைஸ் வந்து தூக்கி வந்து கொடுக்கும். ப்ளவுஸோட ஃபிட்டிங்க்கு அமைப்புக்கு அதுதான் வந்து கரெக்டாக வந்து நம்ம அந்த இடத்துல வைக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் தான் உதவி பண்ணும். இப்போ இதில் வந்து சைடில் வந்து பிடிமானம், கீழே வந்து பிடிமானம். ஆல்மோஸ்ட் இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிரின்சஸ் கட்டு அப்படிங்கும்போது ரொம்பவே ஈஸியாக எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புனா இந்த மாதிரி அமைப்பு தான். பாருங்கள், இப்போது கீழேருந்து சைடில் அண்டு ரெண்டு இன்ச்சு, மிடில் ரெண்டு இன்ச்சு, கீழே வந்து அரை இன்ச்சு, மேலே வந்து அரை இன்ச்சு. இப்போ நம்ம இதை வந்து வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ கரெக்டாக வந்து நம்ம எந்த இடத்துல மார்ஜின் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே பேஸ் பண்ணி வெட்டிக்கிட்டால் போதும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த மாதிரி கரெக்ஷன் நம்ம முதல்லே வந்து வெட்டும்போது கொஞ்சம் ஏதாவது வந்து கொஞ்சம் அதாவது வந்து கொஞ்சம் எக்ஸாக்ட்லி இல்லாமல் கொஞ்சம் லூஸ் ஸ்டேட் வந்ததுன்னா கூட நம்ம பேடிங் வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால இந்த அமைப்பு வந்து கரெக்டாக வந்து ஃபிட்டிங் வந்து ஆகும். ஓகே, இப்போ வந்து இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு ப்ளவுஸுக்கு பிரின்சஸ் Cut எப்படி வெட்டணுமோ அதை வந்து நார்மலாக வந்து நம்ம வெட்டிட்டோம். இப்போது இந்த முன்பாகத்தை ஏற்கனவே வெட்டிருக்கக்கூடிய இந்த பகுதியை அப்படியே பயன்படுத்தி இன்னொரு முன்பாகம் வந்து நம்ம வந்து வெட்டிக்கணும். ஓகேங்களா? இப்போ கரெக்ஷன் வந்து நான் அரை இன்ச்சு ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கணும், அதை விட அதிகமாக போயிடக்கூடாது. அப்புறம் சைடில் வந்து மீதி துணி வந்து வரும், அது வந்து தைக்கும்போது வந்து அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்து கொடுக்கும். அரை இன்ச்சுனா கரெக்டாக அரை இன்ச்சு மட்டும் வச்சுக்கோங்க, அதை விட அதிகமாக எதுவும் வச்சிடாதீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சைடில் நம்ம துணி வெட்டும்போது மிடில் பகுதியில் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். அதாவது கப் சைஸுக்கு ஏற்றாற் போல் மெலிந்த தேகமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு போதும். அதே போல் கீழே அரை இன்ச்சு பிடிமானத்துக்கு, ஆம்கோல் பகுதியில் அரை இன்ச்சு பிடிமானத்துக்கு, இந்த மூணையும் ஒன்றா வந்து நேர்கோட் பண்ணி நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கணும். அதுதான் கப் சைஸோட அமைப்பு. இப்போது ஏற்கனவே வச்ச நம்ம வெட்டின அந்த ஃப்ரண்ட் பாகத்தை வச்சு இன்னொரு முன்பாகம் நம்ம வந்து வெட்டிக்கிறோம். ஸோ இதோட தையலோட அமைப்பு எப்படிங்கிறத நீங்கள் இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ இந்த முன்பாகத்துக்கு கரெக்ஷன் வந்து எதுவுமே இருக்காது. ஏற்கனவே வந்து நம்ம கரெக்ஷன் எல்லாமே பண்ணிட்டோம். ஓகேங்களா? டாட்டோட அளவு எல்லாமே மார்ஜின் பண்ணிட்டோம். கழுத்தோட அளவும் நம்ம மார்ஜின் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு பகுதியில் மட்டும் நம்ம கழுத்தோட அமைப்பை வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். இன்னொரு பாகத்தை அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகேங்களா? ஓகே, இப்போ ஒரு பகுதி மட்டும் வெட்டியிருக்கோம். இதை வந்து தைக்கும்போது இன்னொரு பகுதி மேலே நம்ம அப்படியே வந்து கழுத்து வச்சு தைச்சி அடித்து வந்து உள் பக்கமாக திருப்புற மாதிரி இது நம்ம பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து இதோட சைடு பகுதியை இன்னொரு பாகம் நம்ம வந்து வெட்டிக்கலாம். கரெக்ஷன் எதுவும் பண்ண தேவையில்ல. ஒரு பகுதி வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம வெட்டியிருந்தோம்னா ஸோ அதை அப்படியே வந்து நம்ம போட்டு இன்னொன்று ஜெராக்ஸ் மாதிரி எடுத்துக்கிறோம், ஆஸ் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஓகே, ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேடிங் ப்ளவுஸுக்கு நம்ம வந்து எப்படி ரொம்பவே சுலபமாக ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து லைனிங் வெட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பேக்கோட கழுத்தை வந்து நம்ம வெட்டிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து கேன்வாஸ் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து வெட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. பட் ஆனால் எந்த இடத்துல வந்து நம்ம மார்ஜின் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம மார்ஜின் வந்து கேன்வாஸில் பண்ணி கேன்வாஸ் வந்து வெட்டிக்கலாம். முன்பகுதி மட்டும் நம்ம வந்து ஏற்கனவே வந்து துணியில் வெட்டிட்டோம். ஏன்னா முன்பகுதியில் வந்து நம்ம பேடிங் வைக்க போகிறோம் அப்படிங்கிறனால ஒரு பக்கம் வந்து கழுத்தை அடித்து திருப்ப போகிறோம் அப்படிங்கிறனால வந்து முன்பக்கம் கேன்வாஸ் நான் கொடுக்கல. அதே ஸ்டி ஸ்டிஃப்னஸ் வந்து பின் கழுத்துக்கும் வேணும் அப்படிங்கிறனால நம்ம பின் கழுத்துக்கு வந்து கேன்வாஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ ரவுண்ட் ஷேப்புக்காக மட்டும் ஏற்கனவே வெட்டி வச்சிருந்த ஒரு ஆசை வந்து நான் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க இந்த ஆசை வந்து இதே மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் நீங்கள் ஒரு அட்டையிலையோ வெட்டி வச்சு அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். உள்ள பிடிமானத்துக்கு ஒரு இன்ச்சு இருந்தால் போதும். மோஸ்ட்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நெக்கு வேணால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். பட் நான் இந்த ப்ளவுஸுக்கு ரவுண்ட் நெக் மட்டுமே வந்து நான் கொடுக்குறேன்.
நீங்கள் ஸ்டார் நெக் கொடுக்கலாம், அல்லது வந்து லீஃப் நெக் கொடுக்கலாம், எந்த மாதிரி நெக் வேணால் கொடுக்கலாம். நான் சொல்கிறது வந்து முன்பாகத்துக்கு மட்டும் சொல்கிறேன். பின்பாகத்துக்கு வந்து மோஸ்ட்லி நீங்கள் வந்து பார்ட் நெக் வைக்கலாம், ரவுண்ட் நெக் வைக்கலாம், அல்லது வந்து ஸ்ட்ரெயிட் பாக்ஸ் நெக் இந்த மாதிரி வைக்கலாம். அப்படி இல்லாட்டி ஸ்டார் நெக்கு, ஸ்டார்லேயே கீழே வளைஞ்சி வர்ற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இது பேடிங் பிளவுஸ் அப்படிங்கிறனால நான் இது என்ன பண்ணுறேன்னா, துணி கொஞ்சம் அகலமான துணி தான் இது. ஸோ இது வந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு இன்ச்சு வரைக்கும் அகலம் வந்து இந்த துணி வந்து வருது. ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து துணி கொஞ்சம் ரொம்பவே பத்தும் பத்தாமல் இருக்கிறாம இல்லாமல் கொஞ்சம் தாராளமாக இருக்க மாதிரி துணி வந்து இருந்ததுன்னா பேடிங் பிளவுஸ் தைக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக ஜாயின் போட தேவை இருக்காது. இப்போ இதை வந்து கை வந்து வெட்டிக்கலாம். அதற்கு அடுத்த பகுதியில் அப்படியே வந்து நம்ம பேக் பகுதி முன் பகுதி எல்லாமே வந்து போட்டுக்கலாம். ஏன்னா அதில் வந்து வரக்கூடிய அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக டாட் ஃப்ளவர் மாதிரி வந்து அமைப்பு வந்து வருது. அதனால் அந்த ஒர்க்கை வந்து அந்த டிசைனை வந்து அப்படியே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே துணி போக துணி வந்து மீதம்தான் இருக்குது. காரணம் என்னென்னா வந்து இதோட துணியோட அகலம் வந்து நாற்பத்தி ஆறு இன்ச்சு அகலம். அதனால் வந்து துணி வந்து தாராளமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேடிங் பிளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த மாதிரி துணி இல்லாமல் இருக்கிறது கூட ஒரு அட்வான்டேஜாக வந்து ஒரு அட்வான்டேஜ் இல்லாமல் வந்து போயிடக்கூடாது. துணி தாராளமாக இருந்ததுன்னா தைக்கிறதுக்கு ரொம்பவே பாசிபிளாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ முன்பாகம் பின்பாகம் சைடு அண்ட் எல்லாமே வந்து நம்ம கரெக்ஷன் வந்து பண்ணிட்டோம், வெட்டிட்டோம். ஸோ இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோவில் நீங்கள் வந்து இந்த பேடிங் பிளவுஸ் எப்படி பர்ஃபெக்டாக வெட் தைக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நமக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இந்த ப்ளவுஸுக்கு உண்டான பேடிங் வந்து இதுதான். ஓகே, ஸ்டிச்சிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.
ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த சீரீஸ்ல வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா padding blouse நீங்க வீட்ல இருந்து யாருக்கு வேணா தைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே உதவிகரமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோவோட அடுத்த பாகத்துல உங்களை நான் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.